கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 16 4 2025, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை திருதியை. காலை 11 மணி 57 நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சதுர்த்தி. விசாக நட்சத்திரம் அதிகாலை 2 மணி 4 நிமிடங்கள் வரை, பின் அனுச நட்சத்திரம். தியாகியம் 0.55 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று சுபமுகூர்த்த தினம் சங்கடகர சதுர்த்தி. சமயபுரம் ஸ்ரீ மாரியம்மன் வெள்ளி காமதேனு வாகனத்தில் புறப்பாடு. வீரபாண்டி கௌமாரியம்மன் பவனி. ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பாலாபிஷேகம். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ரேவதி நட்சத்திரம் அதிகாலை 2 மணி 4 நிமிடங்கள் வரை, பின் அஸ்வினி நட்சத்திரம். திதி சதுர்த்தி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 3 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு 3 நாளிகை 58 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் சாந்தம், ரிஷபம் சிரமம், மிதுனம் களிப்பு, கடகம் உயர்வு, சிம்மம் பகை, கன்னி வரவு, துலாம் ஆர்வம், விருச்சகம் பிரீதி, தனுசு கவனம், மகரம் உழைப்பு, கும்பம் யோகம், மீனம் பணிவு.